நான் லைவ் போடல. நான் லைவ் இல்லை, நான் ரெக்கார்ட் பண்ணி தான் எடிட் பண்ணி நான் ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி தான் போடுவேன்.
गणपतये नमः பார்வதயே நமஸ்தே சம்போதராய ஏகதந்தாய அவிநாசினி சர்வாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
एकदन्तं चतुर्वक्तं वादमङ्कुशधारिणम् अभयं वरदं हस्तै विप्राणं मूषिकध्वजं रक्तं लम्बोदरं शूर्पकर्णकं रक्तवाससं रक्तगन्धानि
விப்ராணம் மோகத்வஜம் ரக்தம் லம்போதரம் சூர்பகர்ணகம் ரக்தவாசசம் ரக்தகந்தானு லிக்தாங்கம் ரக்த.
அனைத்து அடியார்களுக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நன்மை கிடைக்க எம்பெருமானுடைய அருளை வேண்டி நாங்கள் இந்த ஆலயத்தை கூடியிருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற அனைத்து அடியார்களுக்கும் புத்தாண்டு, பொது புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர். தமிழ் வார்த்தை பேர் சொல்லுவோம். இப்போ ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். ஏன்னா ஒரு வருஷம் நாங்கள் ஏன் சொல்கிறோம்னு கேட்டால் ஹாப்பியாக இருக்கோம்னு தான் ஹாப்பின்னு சொல்கிறோம். அது இந்த வருதோ இல்லையோன்றதை விட வாழ்த்துக்கள் கொடுத்து கட்டாயமாக எல்லாருக்கும் அது ஒரு நன்மை கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா விதமான புத்தாண்டாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய தமிழ் புத்தாண்டு, சித்திர புத்தாண்டாக இருக்கலாம், தெப்பங்களாக இருக்கலாம், தீபாவளியாக இருக்கலாம். வாழ்த்து என்பது எல்லோரையும் வாழ்த்துகின்ற பொழுது எங்களுக்கும் அவர்களுக்கும் நன்மை கிடைக்கின்ற வகையில் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் சீரும் சிறப்புமாக வாழ இந்த இந்த புத்தாண்டாவது சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஒவ்வொரு வருஷம் வேண்டுற மாதிரி இந்த முறையும் வேண்டி உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த போர் சூழலெல்லாம் குறைஞ்சு எல்லாருக்கும் நல்ல நன்மையும் அமைதியும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். ஹர நம பார்வதி பதையே. நமது ஆலயத்திலே இந்த பிள்ளையார் கதை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக அங்கே இன்னும் நாலஞ்சு நாட்கள் இருக்கின்றன. நாளையும் காலையிலே இங்கே ஏழு மணி தொடங்கி அர்ச்சனைகள் நடைபெற்று பத்தரை மணிக்கு மகா கணபதி ஹோமத்தோடு பிள்ளையார் கதை வழிபாடு நடைபெறும். அதே போல் நாளைய தினம் மாலை நாலு மணிக்கும் இந்த வருஷப்பிறப்புக்கான அபிஷேகம் இடம்பெற்று பிள்ளையாருடைய பூஜை இடம்பெறும். அதைத் தொடர்ந்து ஐந்தரை மணிக்கு வழமையாக நடைபெறுகின்ற சங்காபிஷேகமும் கணபதி ஹோமம் இடம்பெற்று லட்சார்ச்சனை நடைபெற இருக்கின்றது. ஆகவே அடியார்களை கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதோடு நமது இந்த இந்த வருடத்துக்கான கலண்டர்கள் இங்கே இருக்கின்றது. அதே போல் இந்த வருஷத்துக்கான பஞ்சாங்கம் வந்திருக்கிறது. நீங்கள் ஆலயத்தில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பிள்ளையார் கதையினுடைய கடைசி நாட்கள் ஜனவரி மாதம் நாலாம் தேதி கயமாசுரன் போர். அதனையொட்டி காலையிலே அபிஷேகங்கள் எல்லாம் இடம்பெற்று மாலையில் ஐந்து மணிக்கு விநாயகப் பெருமானுடைய பூஜையோடு பிள்ளையார் கதை படிப்பு இடம்பெறும். ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி அன்றைய தினம் பிள்ளையார் கதை பூர்த்தி, பெருங்கதை என்று சொல்லுவார்கள். காலையில் அபிஷேகங்கள் எல்லாம் இடம்பெற்று மாலை ஐந்து மணிக்கு பூஜையோடு பிள்ளையார் கதை படிப்பு நிறைவாகி பஞ்சமா பெருமான் உள்ளீடாகின்ற காட்சி நடைபெறும் என்பதையும் தெரிவித்து, இந்த மார்கழி மாதத்திலே முக்கியமாக திருவெம்பாவை மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையிலே ஆரம்பமாகிறது. ஆறு மணிக்கு திருப்பள்ளி எழுச்சியோடு ஆரம்பமாகி சிவனுடைய அபிஷேகம், நடராஜ பெருமானுடைய விசேஷ பூஜைகள் நடைபெறும். ஆகவே அதிலே கலந்து கொள்ளக்கூடிய அடியார் கலந்து கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்ளும். ஹரஹர நம பார்வதி பதையே.